பிரண்டை காரக்குழம்பு செய்வது எப்படி? 1 கப் இளம் பிரண்டை துண்டுகள், 2 காய்ந்த மிளகாய், 10 பூண்டு, 2 தக்காளி பொடியாக நறுக்கியது, 10 சின்ன வெங்காயம், 1/4 ஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை சிறிதளவு, 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், புளி நெல்லிக்காய் அளவு, 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். முதலில் சிறிதளவு எண்ணெய் விட்டு பிரண்டையை நன்றாக வதக்கிக் கொள்ளவும். பிறகு புளியை தண்ணீரில் ஊற வைத்து கரைத்து வடிகட்டி வைத்துக் கொள்ளவும். அடுத்து ஒரு வாணலியை அடுப்பில் வைத்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, வெந்தயம், காய்ந்த மிளகாய் போட்டு தாளிக்கவும். பின்பு அதில் வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு சேர்த்து நன்றாக வதக்கவும். பிறகு தக்காளி அரைத்து சேர்த்து நன்றாக வதக்கவும். நன்றாக வதக்கிய பிறகு அதனுடன் சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து அதனுடன் கரைத்து வைத்துள்ள புளி தண்ணீரை சேர்த்து நன்றாக கொதிக்க விடவும். கொதித்த பிறகு வதக்கி வைத்த பிரண்டையை மிக்சியில் விழுதாக அரைத்து இதனுடன் கலந்து கொதிக்க விடவும். நன்றாக கொதித்த பின் சிறிது வெந்தயத்தூள் போட்டு இறக்கவும். இப்பொழுது சுவையான பிரண்டைக்கார குழம்பு தயார்.